உட்காந்துக்கோ ரவி. சரி, இது பண்ண வேண்டியதான். உப்பு கரை பார் பா,
இன்னொன்று பாரு.
என்ன வாசம்? லெமன் ஃப்ளேவர் இருக்கு போல.
ம்.
லெமன் கிராஸ் அந்த இலை இல்லை, ஏ லெமனோட இலை.
இந்த எல்லா ஃப்ளேவர். ஆ வரல. ஒரு மூடி இருக்கு.
குளிக்க ரெடி ஆயிட்டாங்க. பார்த்து பார்த்து. இது வந்து வெந்நி. நீயே பேசு ரவி.
இது வந்து வெது வெதுப்பான வெந்நி. இது நார்மல் வாட்டர்லையும் போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இது மழைக்காலம் அப்படிங்கிறதுனால அவ்வளோ பச்சை தண்ணியாக இல்லை,
இது கிளைமேட். பஞ்சு தண்ணியா இருக்கா? என்ன இருக்கு?
பச்சை தண்ணியாக இருக்கு.
பச்சை தண்ணியா இருக்கா?
ஓகே,
இது இவங்களுக்காக மட்டுமே குளிக்க வைக்கிறதுக்கு பாத்திரங்க. மக்கு இருக்கு பாத்திரம். டிக் ஷாம்பு போட்டாச்சு.
இப்போ வந்து நல்லா அதை
இது நீ அப்படியே ப்ராசஸ் பேசிக்கிற ரவி. டிக் ஷாம்புனா வெந்நி எடுத்து அவங்களுக்கு.
ஆமாம், வெது வெதுப்பான தண்ணி எடுத்து அதில் ஷாம்பு வந்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நல்லா கையை வச்சு அலம்பிக்கணும்.
நீ கொஞ்சம் அகண்டுட்டியா பாப்பா? அவ்வளோதான், இந்த ஷாம்பு போட்டுடுச்சு ரவி.
ஓகே,
டிக் ஷாம்பு போட்டாச்சு.
tickshampoo.
இப்போ இதை வந்து எப்படி குளிக்க வைக்கணும் அப்படின்ற ப்ராசஸ்.
டேய், சாப்பிட்ற பொருள் இல்லடி. ஆனால் இங்கே வந்து நாங்கள் இப்போ வீடியோவுக்காக இங்கே வந்து எடுக்கிறோம்.
ம் இப்போ நாங்கள் போயிடுவோம் பின்னாடி.
ஏன்னா இவங்க இங்கே வந்து சாப்பாடு கொடுக்குறாங்கிறதுல வந்து சாப்பிட்ற மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க.
இந்த மக்கை பார்த்தோன்னே அவங்க அலர்ட் ஆகிருப்பாங்க, அடா நம்மள இன்னைக்கு குளிக்க ஊற்ற போகிறாங்க.
ஸோ இந்த நம்ம இப்படி அப்ளை பண்ணுறோம் இல்லையா, எப்போ நம்ம வந்து இப்படி தான் பண்ணுவோம். ஆனால் இந்த டிக் ஷாம்பு வந்து இப்படி ரிவர்ஸில் பண்ணணும்.
ரிவர்ஸில்.
இப்படி ரிவர்ஸில் பண்ணும்போது அந்த ஷாம்பு வந்து கரெக்டாக அந்த இதில் ஸ்கின்னில் போய் உட்காரும். அப்படி உட்காரும்போது அதில் இருக்கிற உண்ணி ஏதாச்சும் அதில் முட்டை போட்டு வச்சிருந்தாலோ எதாக இருந்தாலோ எல்லாம் அது வந்து போடும்.
அதே மாதிரி கண்ணு சேஃப் அதெல்லாம் சொல்லிக்கோ ரவி.
ஆமாம், இந்த ஷாம்பு வந்து கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் படக்கூடாது. டைரெக்டாக பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப எரியும்.
அவ்வளோதான், பிரச்சனை வந்துடும் குழந்தைங்களுக்கு.
ஸோ இதை வந்து பார்த்து உஷாராக இந்த மாதிரி பண்ணுங்க.
உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வேண்டிதான் இந்த வீடியோ.
ஆ
இது பெட் பேரண்ட்ஸ்க்கான வீடியோ.
ஏன்னா நான் இங்கே வச்சு பண்ணோம் அப்படின்னா நான் இவனுக்கு பண்ணுவேன், இவன் வந்து ஏதோ சாப்பிட்ற பொருள்னு அதை வைக்க ஆரம்பிச்சிருவான். அதான்
ஆமாம், அதனால நாங்கள் பின்னாடி போக போகிறோம். பால்கனிக்கு பின்னாடியும் இருக்குது.
ம்
அழகாக அவங்கள ஒரு சில நேரத்தில் உள்ளவும் ரெண்டு பாத்ரூம் இருக்குது. குளிக்க வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிடுவோம். இருந்தாலும் இப்போ அழகாக குழந்தைங்களுக்கு காத்தோட்டமாக வெளியே அழைச்சிட்டு போய் குளிக்க வைக்க போகிறோம்.
ம் சரி, ஓகே, பாய்.
இதுதான் அந்த ஷாம்பு, வாங்கிக்கோங்க.
ஓகே,
இதே மாதிரி நாங்கள் சொன்ன மாதிரியே குளிக்க வைங்க. கண்ணு காது சேஃபாக பார்த்துக்குங்க. Okay, bye.
பாய்.